ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல அமெரிக்கா தன் பங்கை சிறப்பா முடிச்சிட்டேன் அப்படிங்கிற தகவலை வெளில பரவ விட்டுச்சு. ரஷ்யாவுக்கு கோபம் வந்துருச்சு. அதை பத்தி தான் இங்க பார்க்க போறோம். அமெரிக்காவை பொறுத்தவரையும் ஜெலன்ஸ்கி வாட்டிகன்ல சிக்குனதுக்கு அப்புறம் தங்களோட தேவையை நிறைவேற்றாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பே இல்லை. வாட்டிகனை விட்டு நீ திரும்ப போக மாட்ட பார்த்துக்க, என் ஃப்ளைட்லேயே கட்டி தொங்க விட்டு தூக்கிட்டு போயிடுவேன்னு மிரட்டியிருப்பாரு. எதற்கு இம்புட்டும் அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட டீம் ஒத்துக்குச்சு. எதுக்கெல்லாம் ஒத்துக்குச்சு? எல்லாத்துக்கும் ஒத்துக்குச்சு. அந்த எல்லாம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எதை வந்துச்சு அப்படின்னா நிலங்களை தரதுக்கு ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிறதான் ரெண்டாவது பெரிய அளவுல வந்தது. அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, இல்லைன்னா மட்டும் விட்டு போக போறீங்களா அப்படின்னு கேட்டா அது எங்களுக்கும் தெரியும். மெயின் டார்கெட் என்ன அப்படிங்கிறதா கனிம வள டீல் தான். அந்த கனிம வள டீல் அப்படிங்கிறது அமெரிக்கா கேட்டபடி எவ்வளவு டாலர்கள் பம்ப் பண்ணார்களோ இதுவரை கணக்கு என்ன முன்னூத்தி ஐம்பது பில்லியன். அதெல்லாம் ட்ரம்ப் வந்தப்ப இப்பதான் எழுபத்தி ரெண்டு நாளுக்கு மேல ஆயிப்போச்சுல, அப்ப கூடி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இறுதி கணக்கு என்னங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த கணக்கு முடியிற வரையும் அமெரிக்கா அல்லு அல்லு அல்லுன்னு அள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த கணக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா பாதி, உக்ரைன் பாதி. கணக்கு முடியவே முடியாது. லோக்கல்ல போடுற டோல்கேட்டோட கணக்கே முடியல, இல்லை இன்டர்நேஷ்னல் ரீதியில அதுவும் கனிம வளத்தை அள்ளும்போது கணக்கு முடிப்பாங்களா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு போயிடலாம். அதுக்கு ஜெலன்ஸ்கி சம்மதிச்சிட்டாராமா, என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டாரு. கழுத்துல கத்திய வச்சதுக்கு அப்புறம் மனுஷன் என்ன சொல்ல போறாரு? இந்த செய்தி காட்டுத்தீ மாதிரி பரவுது. ஆனா ஃபர்ஸ்ட் வெளியில விட்டது சும்மா டம்மி செய்தி மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா நிலங்களை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு. ஒத்துக்கிட்டாருன்னா தேதியை முடிவு பண்ணி கையெழுத்த போட்டுற வேண்டியது தானே, அப்ப அது டம்மி செய்தி தானே அப்படிங்கிறனால ரஷ்யா ஏ இவனுங்க ரெண்டு பேரும் கிளியரா போகும்போது நம்ம கிளியரா இல்லாட்டி என்ன ஆகிறது அப்படின்னு உக்ரைனுக்குள்ள ரொம்ப நாட்களுக்கு அப்புறம், ரொம்ப நாட்கள் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மீண்டும் ஒரு பெரும் தாக்குதலை குறி வச்சு தாக்கிருச்சு. நூறு ஆளில்லா விமானங்கள் முக்கிய பகுதிகளில் பத்தி எரிகிற மாதிரி ஒரு தாக்குதல். உக்ரைனால அதை தடுக்கவே முடியல. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது ஏற்கனவே உக்ரைனோட பல பகுதிகள்ல இந்த மாதிரி சிரமப்பட்டிருக்கு. ஆனா இந்த தடவை அப்படிங்கிறது ஒரு ட்ரெய்லர்ன்ட்டு போயிட்டாங்க. காரணம், குறி வச்ச இடங்கள் எல்லாமே ஏறக்குறைய ஒரு மெர்ஜ்டு மாதிரி இடங்கள் தான். கவர்மெண்ட் அஃபீஷியலோட குடும்பங்கள் தங்கக்கூடிய இடங்களா தான் குறி வச்சார்கள். அங்க ஆட்கள் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவனுங்க தானே முதல்ல சேஃப் ஜோன்ல சேஃப் லொக்கேஷனை நோக்கி ஓடி இருப்பாங்க. ஆனா அதே மாரி இருந்திருப்பாங்க எல்லாட்டுக்கு. ஆனா ரஷ்யாவோட டெலிகிராம் சேனல்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சிக்னல் தான், ஒரு அலாரனை அலற விட்டுருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, இனி வரும் நாட்கள் இந்த பொதுமக்களோட குடியிருப்பே குறி வச்சு தாக்குறது இப்படியும் நடக்கும்னு மட்டும் எதிர்பார்க்க வேணாம். எங்களோட தாக்குதல் அப்படிங்கிறது இனி நேரடியான ஆட்கள், இந்த ஒரு நூறு பேர் கொண்ட ஒரு கும்பல் தானே, இந்த கும்பல் ஒத்துக்கிட்டா முடிஞ்சு போச்சு, ஒட்டுமொத்த உக்ரைன் மக்களும் ஓட்டுச்சாவடிக்கு வந்து ஓட்டு போட போறாங்களான்னு கேட்டா அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த கும்பல்களை மட்டும் தாக்குனா போதுமே அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துக்கு ரஷ்யா வந்துருச்சு. அத நோக்கி தான் இந்த தாக்குதல். காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட டீலுக்கு மட்டும் டக்கு டக்குன்னு பண்ணிறீங்க. அப்ப ரஷ்யாவோட டீலுக்கு எப்ப பண்ணுவீங்க? உட்கார்ந்துகிட்டே இருக்கணுமா நாங்க? அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு பெரும் தாக்குதல தொடுத்ததாக ரஷ்ய தரப்பு சொல்லுது. வழக்கம் போலவே இது அநியாயம், உச்சகட்ட அநியாயம், பொதுமக்களோட குடியிருப்பை தொட்டுட்டார்கள், தாக்கிட்டார்கள் அப்படின்னு சொல்லி உக்ரைன் கதறார்கள். ஆனா ஒரு பய அதை பத்தி கேட்கறதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா ஜெலன்ஸ்கி போனா அவர் எந்திரிச்சு கை தட்டினார், இவர் எந்திரிச்சு பாராட்டினார் அப்படிம்பாங்க. இப்ப ஜெலன்ஸ்கி போற இடம்லாம் என்ன அப்படின்னா, எல்லா பேரும் டேபிள் சேரே தள்ளி போட்டு உட்கார்றாங்க. ஜெலன்ஸ்கி இங்கிட்டு பார்த்தா அவனுங்க அங்கிட்டு பாக்குறாங்கிற மாதிரி தான் நிலைமை. எல்லா தலைவர்களும் ட்ரம்ப்ல ஆரம்பிச்சு மெலோனி வரையும் இதை செய்யாத சேட்டையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் தள்ளி விட்டார்கள் ஜெலன்ஸ்கியை. அப்ப இந்த தாக்குதலுக்கு நீங்க வந்து கண்டிக்க, நீங்க வந்து கண்டிங்கன்னா எல்லாரும் சத்தியமா வந்துருவார்கள். அதெல்லாம் துடிச்சு போய் வந்துருவார்கள். துடிச்சு போய் வந்து கையெழுத்து போட்டு ஒதுங்கி ஏன் யுத்தம் நின்றோம், அப்பாவி பொதுமக்கள் தப்பிச்சிருவார்கள்ல அப்படின்னு சொல்லி ஈஸியா கடந்து போயிடுவார்கள். அதனால ஜெலன்ஸ்கி வாயை திறந்தும் புண்ணியம் இல்லை. ஜெலன்ஸ்கி அவரை கூப்பிட்டு பாராட்டுவார்கள்னா வாயை திறப்பாரு, இல்லாட்டி எப்படி வாயை திறப்பாரு? அதனால அதுவும் செய்ய போறதில்ல. வாட்டிகன் போய் பொதுவாகவே ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தா ரஷ்யா அப்பதான் ஒரு வெறி கொண்டு அடிக்கும். எப்பெல்லாம் வெளியாட்கள் உக்ரைனுக்குள்ள வரார்களோ ரஷ்யா உக்ரைனை தொலைச்சி எறிஞ்சிரும். எப்பெல்லாம் ஜெலன்ஸ்கி வெளியில போயிட்டு வராரோ அப்பெல்லாம் ரஷ்யா தொலைச்சி எறிஞ்சிரும். இந்த தாட்டி கொஞ்சம் வித்தியாசமா ஜெலன்ஸ்கி வெளில போயிட்டு வராரு, அரசு துறையில இருக்கிறவனுங்களையா டார்கெட் பண்ணி தூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இவனுங்களுக்கு உண்மையிலேயே பயம் வரும். ஆஹா, நம்மளையே குறி வச்சு அடிச்சா எவ்வளவு நாள் ரஷ்யா கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்? ராணுவம், உளவுத்துறை தப்பிக்கும், மற்ற ஆட்கள் அரசியல்வாதிகள்லாம் தப்பிக்க முடியுமானா தொடர்ந்து எங்கிட்டு தப்பிக்க முடியும்? அவனுங்க பாட்டு ஒரு செக் லிஸ்ட் போட்டு வரிசையா டிக் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தப்பிக்க முடியாது. அதுக்கப்புறம் கிரீன் ஜோன், ரெட் ஜோன்லாம் பார்த்து தாக்க மாட்டாங்க, நேரா நம்ம தலைக்கே குறி வைப்பார்கள் அப்படிங்கிற மனநிலைக்கு உக்ரைன்ல உள்ள ஜெலன்ஸ்கியோட உள்வட்டம், வெளிவட்டம், பேக்கெட்டுக்குள்ள இருந்த ஆட்கள், மனசுக்குள்ள இருந்த ஆட்கள் எல்லாரும் வந்துட்டார்களாமா. அதனால மிக விரைவில் யுத்தம் நின்றும். நன்றி, வணக்கம்.